Mottaparatta friends, எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ தான் இப்போ நம்ம பேச போகிறது. அது ஒன்றும் இல்லைங்க, மும்மொழி கொள்கை. சரிங்களா? எஜுகேஷனில் மும்மொழி கொள்கை. தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். மும்மொழி கொள்கை இது வந்து பார்த்திங்கன்னா, என்னங்க ஹிந்தி படிக்கணுமா, நாங்களாம் படிக்க முடியாது, ஹிந்தி தெரியாது போடா, இல்லை அப்படி இப்படின்னு உடனே வந்துடுவீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நான் மூணாவதுன்றது வந்து ஹிந்தி கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், மூணாவது டேஷ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அந்த மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, ஃப்ரெஞ்சு, சாரி மன்னிக்கிறேன் ஃப்ரெஞ்சு, குஜராத்தி, வெஸ்ட் இது பெங்காலி, மராத்தி, அந்த மாதிரி எதனாலும் நீங்கள் அந்த லாங்குவேஜ் இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம் மூணாவது லாங்குவேஜாக. சரி, இது இதனால் என்ன அப்படின்னு நீங்கள் உடனே பதிலுக்கு வருவீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு லாங்குவேஜ்ன்றது வந்து ஒரு நாலேஜ் கிடையாது. கூடுதலாக ஒரு லாங்குவேஜ்ன்றது அது அது வந்து அறிவு கிடையாது. அது இங்கே நான் பதிவு பதிவு பண்ணுறேன். ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மும்மொழி கொள்கை இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து பெரிய எதிர்ப்பாகவே இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பத்தொம்பது வருஷம் முன்னாடி வந்து குறிப்பிட்ட மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டமே பெருசாக யாரும் போக மாட்டாங்க. அவ்வளோ பெருசாக வந்து ட்ராவலிங்லாம் பெருசாக இருக்காது. அப்படி மீறி இருந்தால் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டூர் ஏதாவது போவாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை இது கொடுத்து குடுதல் எது பொண்ணு எடுக்கிறது மாப்பிள்ளை எடுக்கிறது கூட பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்துக்குள்ளே தான் எல்லாமே இருப்பாங்க. அதாண்டி வந்து பெரிய லெவலில் பெரிய யாராவது பெரிய செல்வந்தர்கள் அந்த மாதிரி என்ன பண்ணிப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டே வந்து பெருசாக வந்து மைனஸ். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து யாருக்குமே பெருசாக வந்து பண வசதியெல்லாம் இல்லை. அதனால் ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து மிஞ்சி போனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் வந்து இவங்களுடைய போக்குவரத்துகள்லாம் மீ மீறி வந்து பார்த்தீங்கன்னா யாராவது போகிறாங்கன்னா, அதாவது ஒரு மத்திய அரசு ஊழியர் மாதிரியோ இல்லை வந்து யாராவது பிஸ்னஸ் மேனு இல்லை டூர், இந்த மூணு பேர் தான் வந்து வெளியூருக்கு போவாங்க, வெளி மாநிலத்துக்கே போவாங்க. அதனால் வந்து வேற ஒரு லாங்குவேஜ் அவசியமான்றது வந்து அப்போ கண்டிப்பாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு யார் இல்லைங்க, ஸ்கூல் பசங்களே வந்து இன்னைக்கு பல ஸ்டேட்டுக்கு டூருக்கு போயிட்டு வராங்க, ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டு வராங்க, எக்ஸாமுக்கு போயிட்டு வராங்க. ஸோ அப்படின்னும்போது அப்போ கண்டிப்பாக அடிஷ்னலாக ஏதாவது ஒரு லாங்குவேஜ் தேவை. ஒன்றுமே இல்லை. இப்போ நான் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பதியோ இல்லை வந்து நம்ம பெங்களூரு இல்லை இந்த மாதிரி நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு போனாலே அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லாங்குவேஜஸ் பேசுகிறாங்க. சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய இப்போ நம்ம ஆந்திரா போயிட்டோன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுகிறாங்க, தமிழ் பேசுகிறாங்க, கன்னடா பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்க. அதே மாதிரி பெங்களூர் போனாலும் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லாங்குவேஜ் பேசுகிறாங்க. அண்டு கேரளாவும் சரி, மலையாளம், ஹிந்தி, இன்னும் தமிழ் பேசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே அப்படி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தமிழ் இல்லை ஒரு தத்துவ புத்துக்கான ஒரு அரை இங்கிலீஷ். இதை விட்டு வந்து வேற ஏதாவது அடிஷ்னலானா உடனே ஆ இல்லை ஹிந்தி தெரியாது போடா, இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம், எங்கள் தமிழ் அழிஞ்சிரும். ஐயோ எனக்கு என்னத்த சிரிக்கிறது தெரியல. சரி, நான் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை அப்படின்றது வந்து புதுசாக ஏதோ வந்து ஒரு திட்டம்லாம் கிடையாதுங்க.
ப்ரைவேட் ஸ்கூல், இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, என்ன நடைமுறையில் இருக்கோ அது கவர்மெண்ட் ஸ்கூலில் வரும். அவ்வளோதான், புதுசாக ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது லட்சம் மாணவர்கள், நியர்பை ஐம்பத்தி ஏழு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. கவர்மெண்ட்டில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் படிக்கிறாங்க. அதாவது இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீங்கள் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சியோ சிபிஎஸ்சியில் வந்து கம்பல்சரி ஹிந்தி இருக்கும் சென்ட்ரல் போர்டு சிலபஸ்னால. அண்ட் மெட்ரிகுலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ்னு ஒரு மார்க் லிஸ்ட்டில் second English, maths, science, social science அப்படி வரும். கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், அதாவது மேக்ஸ், சயின்ஸ் இப்படி வரும். இங்கே தமிழ் வந்து மஸ்ட்டாக போட்டிருப்பாங்க கவர்மெண்ட்டில். ப்ரைவேட் ஸ்கூலில் மெட்ரிகுலேஷனில் வந்து லாங்குவேஜ் அப்படின்னு வரும். அந்த லாங்குவேஜ்ன்ற இடத்துல நீங்கள் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, என்ன சொல்ற மராட்டி, அந்த மாதிரி எதை வேணாலும் படிக்கலாம். இன்னும் நிறைய ஸ்கூலில் வந்து ஃப்ரெஞ்சு, ஜாப்பனீஸ், சைனீஸ் முதற்கொண்டு அந்த லாங்குவேஜில் வந்துடும். தமிழே மஸ்ட்டு கிடையாது, அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் மும்மொழி கொள்கைன்றது என்னன்னா mother tongue is must, Tamil must. சரிங்களா? இப்போ இருக்க ப்ரைவேட் ஸ்கூலில் ஆப்ஷன் மாதிரி கிடையாது, தமிழ் மஸ்ட்டு. அந்த சட்டம் வந்தால் ப்ரைவேட் ஸ்கூல்லையும் தமிழ் மஸ்ட்டுன்னு வந்துடும். ரெண்டாவது ஆங்கிலம், மூணாவது தான் வந்து ஆப்ஷனலாக ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கும். அங்கே வந்து நீங்கள் எது வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸ் இப்படி வரும். சரிங்களா? இப்போ சொல்லுங்கள், இங்கே எங்கே தமிழ் அழிஞ்சிரும்? தமிழ் மஸ்ட்டுன்னு வந்துடுது, லாங்குவேஜ் மஸ்ட்னு, அதாவது மதர் டங் மஸ்ட்டுன்னு வரும்போது அங்கே எப்படி உங்களுக்கு லாங்குவேஜ் அழிஞ்சிரும்? ஆனால் இப்போ இருக்கிற நடைமுறையில் தனியார் பள்ளிகளில் நிறைய மாணவர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாதுங்க. பேசுவாங்க, அது வீட்டில் பேசுனாலும் பேசுவாங்க. தமிழ் வந்து ஆப்ஷனில் விடுறதுனால இங்கிலீஷ் மஸ்ட் ஆகிடுது. தமிழ் இல்லாமல் ஃப்ரெஞ்சோ, சைனீஸோ, இல்லை ஹிந்தியோ, இல்லை வேறு ஏதாவது லாங்குவேஜோ படிக்கக்கூடிய தனியார் பள்ளி மாணவர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து தமிழை எழுத படிக்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் அதாவது இப்போ இருக்க கல்வி மெத்தடு ஆட்சியாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக வந்து அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான குறிக்கோளில் இருக்காங்க. ஏன்னா அவங்க நிறைய ஸ்கூல்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. அதனால இங்கே இருக்கவங்களும் அங்கே வரணும்னு பார்க்குறாங்களோ தெரியல. ஏற்கனவே அஞ்சு லட்சம் லீடிங்கில் இருக்குதுங்க அரசு பள்ளி, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள். நீங்கள் போட கூகுள் சர்ச் பண்ணுங்க, அரசு பள்ளியில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள், தனியார் பள்ளிகளில் ஐம்பத்தி ஏழு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. இது நிலைமை எப்படியே போச்சுன்னா அரசு பள்ளியெல்லாம் மூடக்கூடிய நிலைமை வந்துடும். ஏன்னா இன்னைக்கு அரசு பள்ளியில் கல்வித்தரமும் சரியில்லை, மாணவர்கள் ஒழுக்கமும் சரியில்லாத சுச்சுவேஷன் மாதிரி போயிட்டு இருக்கு. அது நீங்களே பார்க்குறீங்க, நிறைய செய்திகளில் பார்க்குறோம். அது வந்து பெரிய கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நானே கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான், நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அதனால அந்த கவலை எனக்கு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ நான்லாம் படிக்கும்போது ஆசிரியர்களாக அவ்வளோ மரியாதை கொடுப்போம். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா விடுங்க, அது அது நம்ம சொல்லக்கூடாது. பேரண்ட்டுகளும் சரி, டீச்சர்ஸும் சரி, மாணவர்களை வந்து ரொம்ப கட்டுப்பாடாக ஒழுக்கமாக கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை. சரி, நான் சப்ஜெக்ட்டுக்கு வரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆளும் அரசு ஆட்சியாளர் வந்து அரசு பள்ளி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கூலி வேலை செய்கிறவங்க கூட வந்து தங்களுடைய பசங்களுக்கு தங்களுடைய பசங்களுக்கு வந்து வட்டிக்கு வாங்கியாவது ஒரு தனியார் பள்ளியில் வந்து சேர்த்து படிக்க வேணும்பா, நல்ல மார்க் எடுக்கணும் வைக்கணும்ப்பா, ஸோ இப்படியான ஒரு தாட்டில் போயிடுறாங்க. அப்போது நீங்கள் வந்து இப்போ வந்து நல்லா புரிஞ்சுங்க, மும்மொழி கொள்கை மூணாவது ஒரு லாங்குவேஜ் படிக்கணுமா வேண்டாமான்றது வந்து தனியார் பள்ளிகளில் இப்போ நான் சொன்ன பாருங்க, ஐம்பத்தி ஏழு லட்சம் மாணவர் கிடையாது, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர் படிக்கிறாங்க பார்த்தீங்களா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த கேள்வியே. முதல்ல அதெல்லாம் புரிஞ்சுங்க. மூணாவதா ஒரு லாங்குவேஜ் படிக்கலாமா வேணாமான்றது தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கிடையாது. ஐம்பத்தி ஏழு லட்சம் பேர் ஆல்ரெடி மூணாவது லாங்குவேஜ் படிச்சுட்டு தான் இருக்காங்க வேற லாங்குவேஜா. ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த ரூலு. நல்லா புரிஞ்சுங்க. அதான் வந்து ப்ரெஸ்ல கேட்குறாங்க அமைச்சர் உதயநிதி அவர்கள்கிட்ட. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னங்க தனியார் பள்ளி வந்து என்ன நாங்கள் கொடுக்குற மாதிரி யூனிஃபார்ம் கொடுக்குறாங்களா, நான் ஃப்ரீயாக நாங்கள் கொடுக்குற மாதிரி ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குறாங்களா அப்படின்னு. அப்போ வந்து ஃப்ரீ யூனிஃபார்ம் ஃப்ரீ சாப்பாடு கொடுத்தா இவங்க சொல்கிறது தான் படிக்கணுமா அப்படிதான் சொல்ல வர்றாரு அவரு. என்னோட ஒரே கேள்வி, அமைச்சர்கள் பசங்க என்ன படிக்கிறாங்க? இப்போ இதில் இந்த வீடியோ கூட யாராவது குறுக்க கமெண்ட் போட்டு அப்படி இப்படியே உருட்டு வரத்து வரும் வருவீங்க. ஒரே ஒரு கேள்விங்க, நீங்கள் ஒன்றே ஒன்று கேளுங்க. ஆனால் நிறைய இப்படி பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பசங்கள்லாம் ப்ரைவேட்டில் தான் படிக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய நகைச்சுவையே. ஏன்னா இது மாதிரி இதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து இந்த ரெண்டு மொழியில இருந்து உங்கள் பசங்களை படிக்க வேணாம் பண்ண மாட்டேன்றாங்க. இங்கே என் பேச்சு வந்து யாருக்காகன்னா, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய என்ன மாதிரி ஒரு அப்ராணி, என்ன சொல்றது, அதை அப்ராணின்னு சொல்லலாம், பாவப்பட்டன்னு சொல்லலாம், எப்படினாலும் சொல்லலாம். அந்த மாணவர்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? அந்த ஏழை பாடைகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வசதி இல்லாமல் அரசு பள்ளியில் வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து கல்வித்தரம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குதுங்க. இது வந்து எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாது. அதுதான் இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது. ஸோ உங்கள் இப்போ நீங்கள் வந்து சில ஆளுங்க தரப்பினர், ஆளுங்கட்சி தரப்பினர் வந்து ஆ இல்லை இப்படி பேசுறீங்க, ஆனால் உங்கள் பசங்களும் ப்ரைவேட்டில் படிப்பாங்க, அவங்களை விடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்கக்கிட்ட உங்கள் அமைச்சர் உங்கள் அமைச்சர் அவங்களுடைய பசங்களை என்ன படிக்க வைக்கிறாங்களோ அதையே கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. என் கேள்வி அவ்வளோதாங்க, முடிஞ்சிருந்துங்க. இந்த வீடியோவோட டாப்பிக்கே முடிஞ்சு போச்சுங்க. ஆ அமைச்சரோட பசங்க மட்டும் English, French, Hindi, Chinese, Japanese எல்லாம் படிப்பாங்களாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீ யூனிஃபார்மும் ஃப்ரீ சாப்பாடு வாங்கிக்கின்னு நான் கொடுக்குற தமிழ் தான், அதுவும் அரை குறையாக தான் இருக்கும், சரிங்களா? அது மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பல முறை சொல்லியிருப்பேன் நிறைய பேர்கிட்ட, இப்போ பக்கத்தில் இருக்க ஒரு ஆந்திரா திருப்பதி அந்த மாதிரி எங்கேயா போங்களேன், நான் அங்கே நாலு லாங்குவேஜ் பேசுவாங்க. தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, கன்னடா கூட பேசுகிறாங்க. பெங்களூர் போய் பாருங்க, அவங்களும் சரிங்க, பெங்களூரில் இருக்கவங்களும் சரி கன்னடா பேசுகிறாங்க, தமிழ் பேசுகிறாங்க, தெலுங்கு, ஹிந்தி பேசுகிறாங்க. கேரளா போய் பாருங்க, இந்த மாதிரி எல்லாம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ் தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. கூட லைட்டாக ஒரு அரை ஒரு இங்கிலீஷ் ஒன்று பேசுவாங்க என்ன மாதிரி, சரிங்களா? இல்லை பொதுவாகவே வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆ ஒரு இது வந்து ஒன்றுமே மொழி என்பது ஒரு நாலேஜா அப்படின்னு சத்தியமாக நாலேஜ்லாம் கிடையாதுங்க, ஒரு கம்யூனிகேஷன் தான். ஏன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக தேவைகள் இருக்காது. நம்ம வந்து இவர் நம்ம முன்னாள் திரு அண்ணா, மறைந்த அண்ணா அவர்கள் பீரியடில் பார்த்தீங்கன்னா பெரிய தேவைகள் இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தை விட்டு நம்ம பெருசாக வெளியில் போக மாட்டோம். அப்படியே மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது மத்திய அரசு ஊழியர்கள் போவாங்க, இல்லை பெரிய தொழிலதிபர் பண்ணுறவங்க போவாங்க, இல்லை டூர் போவாங்க. இந்த மூணு ரீசன் தாண்டி வந்து யாருமே வெளியில் போகிறது கிடையாது. உங்களுக்கே தெரியும், அந்த காலத்துலலாம் வந்து மாநிலம் விட்டு மாநில டூர்லாம் வந்து மிடில் கிளாஸோ இல்லை ஏழைகளெல்லாம் போக மாட்டாங்க, பெரிய செல்வந்தர் மட்டும் தான் போவாங்க. நம்ம மிஞ்சி போனால் நல்லா ஸ்கூல் படிக்கும்போது அதிகமாக டூர்னா வந்து வண்டலூர் ஜூ கூட்டின்னு போயிருக்காங்க, இல்லைன்னா சாத்தனூர் டேம் கூட்டின்னு போயிருக்காங்க. இந்த அளவுக்கு தான் வந்து டூர் கண்டிஷன். இப்போலாம் அப்படி கிடையாதுங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்களே வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் கூட்டிகிட்டு போகிறாங்க, எக்ஸாமுக்காக மாணவர்கள் போகிறாங்க, ஸ்போர்ட்ஸ்க்காக போகிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது கம்யூனிகேஷன் ரொம்ப வந்து மஸ்ட்டு. அதில் வந்து வெளியில் இருக்கக்கூடிய அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரதான லாங்குவேஜ் வந்து கற்றுக்கிறது வந்து சத்தியமாக தப்பே கிடையாது, சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம வந்து நான் இங்கிலீஷ் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். போய் பார்த்தோன்னு வச்சிங்களா, ஒரு ஒரிசா போகிறோம்னு வச்சிங்களா, அங்கே ஒரிசா இருக்கவனுக்கு வந்து கண்டிப்பாக இங்கிலீஷ் தெரியாது. ஏன்னா நம்மளுடைய பின்தங்கிய மாநிலம், அதனால வந்து அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அவ்வளோ தெரிய வாய்ப்பு இல்லை. ஒரியாவோ ஹிந்தியோ மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நம்ம ஏதாவது ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் கற்றுக்கிறது தப்பே கிடையாது, சரிங்களா? ஸோ இது என்னுடைய கருத்து. இதில் வந்து சில பேர் டக்குன்னு பத்தியா ஹிந்தி கற்றுக்கொண்டால் பானிபூரி தான் விற்கிறாங்கன்றது. அவங்களுக்கு நான் ஒன்றே சொல்கிறேன், இங்கிலாந்துலேயும் அமெரிக்காலேயும் இங்கிலீஷ் பேசுகிறோம், இது பிச்சைக்காரன் இங்கிலீஷ் பேசுவோம், அது தெரியுங்களா உங்களுக்கு? அப்போ இங்கிலீஷ் கற்றுக்கொண்டால் பிச்சை தான் எடுக்கணும்னு சொல்லுவீங்களா? முட்டாளுங்களா? சரி, நம்ம டாபிக் வருவோம். ஸோ தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது இன்னொருத்தர் சொல்ல வருவாங்க என்னென்னா, தேவைப்படும் போது அங்கே ஹிந்தியோ இல்லை மராட்டியோ எந்த லாங்குவேஜ் நாங்கள் படிச்சுக்கிறோம் அப்படின்னு. எப்படி ஏழு இருபது வயசாக இருந்ததுக்கப்புறம் தேவையானதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் வந்து மத்திய அரசு ஒரு ரயில்வே வேலைக்கு சேர்றீங்க, உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசில் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குது. முப்பத்தஞ்சு வயசில் நீங்கள் வந்து ஹிந்தி புக் வாங்கி வச்சுன்னு படிப்பீங்களா? கொஞ்சமாவது நாலேஜோட பேசுங்க, ஆர்கியூ பண்ணுன்றதுக்காக பேசக்கூடாது, சரிங்களா? அதாவது நம்ம நம்மளுடைய கல்வி தரம்ன்றது வந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதுக்கு அதுக்கு மேலே வந்து நம்மளால படிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுங்க. உடனே இல்லை அப்துல் கலாம் ஐயா படிக்கலையா, அம்பேத்கர் ஐயா படிக்கலையான்னு பேசாதீங்க. எல்லாராலையும் அப்துல் கலாமாவோ அப்துல் அம்பேத்கர் ஐயாவோ ஆக முடியாது, சரிங்களா? நான் நான் தான், நீ நீங்கள் தான். அதனால என்ன கல்வி தரம் என்ன படிக்கிறோமோ அந்த படிக்கிற டைம்லேயே மூணாவது லாங்குவேஜ் மட்டும் இல்லைங்க, நாலு அஞ்சாவது லாங்குவேஜ் கூட படிக்க தப்பே கிடையாது, சரிங்களா? ஏன்னா அந்த கால தமிழ் அறிஞர்கள் புலவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாரசீகம், சைனம் அண்டு பிரெஞ்சு, ஆங்கிலம் இந்த மாதிரி ஊறப்பட்ட மொழிகளை வந்து கற்றறிந்தவர். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குறிப்புகள், அறிவியல் குறிப்புகள் போன்ற நிறைய குறிப்புகளை வந்து மொழிபெயர்த்து நம்ம தமிழ்நாட்டிலேயும் வந்து அதெல்லாம் கொண்டு வர முடிஞ்சுது. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் வந்து மொழி வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன். அவங்களுடைய கருத்துக்கள் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்மளுடைய கருத்துக்கள் என்ன அவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனால பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இது உதவும். அது மட்டும் இல்லாமல் மேற்படிப்பு படிக்கிற எல்லாருக்குமே வந்து இது உதவும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அவங்களால வந்து மேலே போக முடியும். அதை விட்டுட்டு நான் வெறும் தமிழ் மட்டும் தாங்க படிப்பேன், சத்தியமாக படிக்க, நானும் தமிழ் படித்த ஸ்டூடெண்ட் தாங்க, அதனால மாற்று கருத்தே இல்லை. நம்ம வந்து இப்போ படித்தா கூட ஐயோ அம்மா அந்த கற்றுவோம் தமிழ், அதெல்லாம் தமிழ் வந்து மஸ்ட், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போவும் நானும் அதான் சொல்லுவேன், தமிழ் ஃபஸ்ட்டு படிங்க, சரிங்களா? அடுத்தது ஆங்கிலமோ, அதுக்கு அடுத்து அடுத்து என்ன லாங்குவேஜோ நாலஞ்சு லாங்குவேஜ் கூட படிங்க, தப்பே கிடையாது. ஆனால் அந்த ஒரே ஒன்று மட்டும் வச்சு நான் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டம் மட்டும் எவனும் இருக்காதீங்க. அப்படி இருந்தால் உருப்பட மாட்டீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன், வேறு ஒன்றுமே இல்லை. தயவுசெய்து புரிஞ்சுங்க. இதுதான் இந்த வீடியோவோட நோக்கமே தவிர மற்றபடி இது அதுன்னு ஏதாவது விட்டிட்டு வராதீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.